ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ் தினமும் நம் சிந்தனைக்கு மார்ச் 3. சுய சித்தத்தை வெல்லுதல். நமது தொல்லைகள் எல்லாம் அடிப்படையில் நாமே உருவாக்கி கொண்டவை என எண்ணுகிறோம். நம்மிலிருந்தே அவை உருவாகின்றன. ஒரு குடிநோயாளி அவ்வாறு எண்ணாவிட்டாலும் சுய சித்தத்தால் சர்வ நாசத்தையும் வரவழைத்து கொண்டமைக்கு அவனே ஒரு மாபெரும் உதாரணம். எல்லாவற்றிற்கும் மேலாக குடிநோயாளிகளாகிய நாம் இந்த சுய நலத்தை அறவே விட்டொழித்தாக வேண்டும். நாம் சுயநலத்தை விடவில்லை எனில் சுயநலம் நம்மை கொன்றுவிடும். பல வருடங்களாக என் வாழ்வு என்னை சுற்றியே நடந்து வந்து கொண்டிருந்தது. நான் என்ற எண்ணத்தின் பல வடிவங்களிலேயே நான் மூழ்கியிருந்தேன். சுயநலம், சுய பச்சாதாபம், சுய சிந்தனை இவையெல்லாம் என் அகங்காரத்திலிருந்து முளைத்து வந்திருந்தன. ஏ சங்கத்தின் மூலமும் என் வழிகாட்டி மூலமும் 12 வழிமுறைகளை கடைபிடிப்பதன் மூலமும் என் வாழ்வில் உருவாகும் எல்லா சூழ்நிலைகளிலும் என் அகங்காரத்தை ஒதுக்கி வைக்கும் தன்மை எனக்கு கிடைத்திருக்கின்றது. இது எனக்கு கிடைத்த மாபெரும் கொடையாகும். என்னை நானே உண்மையாக உணர்ந்து எல்லா நிலைகளிலும் என் தொல்லைகளுக்கு நானே காரணம் என்றுணர்ந்து என்னுள்ளும் என் வெளியிலும் அதற்கேற்றவாறு நடந்து கொள்ளும் வரை என் எதிர்பார்ப்புகளை உதறித்தள்ளி அவற்றை உதறித் தள்ளுவதில் தான் என் மன அமைதி அடங்கியுள்ளது என்பதனை உணரும் வரை என்னால் தரமான தெளிவுத்தன்மையும் உண்மையான மன அமைதியையும் அனுபவிக்க முடியாது. நன்றி.